ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் GK ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, திருமண பொருத்தம் பார்க்குற நேரத்தில் நிறைய பேர் பெற்றோர்கள் கேட்குற கேள்வியில் விசாக நட்சத்திர பெண்ணை திருமணம் செய்யலாமா அப்படின்னு பையன் வீட்டிலேருந்து நிறைய கேட்பாங்க. ஏன் அப்படி கேட்குறாங்க அப்படின்னா, விசாக நட்சத்திர பெண்ணை திருமணம் செய்தால் இளைய சகோதரருக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரி கருத்தை சொல்கிறாங்க சில ஜோதிடர்கள். அது முற்றிலும் தவறு. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு நட்சத்திரம் ஒரு சம்பவத்தை முடிவு பண்ணாது. அப்படி ஜோதிடத்தில் எங்கேயுமே கூறல, அப்படி ஒரு விதியே இல்லை. அப்போனா ஒரு சம்பவங்கள் நடக்கணும் அப்படின்னா, சம்பவம் அப்படின்னா ஒரு நன்மையோ தீமையோ நடக்கணும் அப்படின்னா அந்த சம்பவத்துக்கு உண்டான பாவத்தை பார்க்கணும், அதில் உள்ள கிரகங்களை பார்க்கணும், அதன் அதிபதியை பார்க்கணும், அதன் காரகரை பார்க்கணும், அது அப்புறம் அவரோட நடக்கக்கூடிய தசாபுத்தி அந்தரங்களை பார்க்கணும், கோச்சார நிலைப்பாட்டை பார்க்கணும். இதெல்லாம் பொருந்தி போனதுக்கப்புறம்தான் ஒரு நன்மையோ அல்லது ஒரு தீமையோ நடக்குன்னு எடுக்க முடியும். வெறும் இந்த நட்சத்திரம் இந்த கிரகம் அப்படின்னு சொல்லி எடுத்துற முடியாது. அது முற்றிலும் தவறு. அப்படி கிடையவே கிடையாது. அதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாராளமாக ஒரு ஆண் ஜாதகத்திற்கு விசாக நட்சத்திர பெண் வந்ததுன்னா பாருங்கள், அனைத்து பொருத்தங்கள் வந்ததுன்னா தாராளமாக பண்ணலாம். அதனால் இளைய சகோதரத்துக்கு பாதிக்குங்கிறது முற்றிலும் தவறு. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. பயந்துக்க வேண்டாம். சரி, எதனால் இப்படி நடக்குமா, அப்படி ஏதாவது வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருவேளை அப்படி இருக்காது. அது ஒன்றை மட்டும் வச்சு முடிவு பண்ணக்கூடாது, அனைத்தையும் பார்க்கணும். இருந்தாலும் சொல்கிறேன், அதுக்குன்னு ஒரு விளக்கம் கொடுக்கணுங்களா? சும்மா நம்ம எதையோ ஒன்று இல்லைன்ட்டு போனால் முடிஞ்சிருமா? ஏன் சொல்கிற, எதுக்கு சொல்கிறோன்னு ஒரு காரணம் காரியம் வேணும். அதுக்காக இதை சொல்கிறேன். அந்த கணவர் ஜாதகத்துக்குல மூன்றாம் இடம் கெட்டு, மூன்றாம் அதிபதி கெட்டு, இளைய சகோதரர்கள் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா செவ்வாய் அல்லது புதன் கெட்டு இருந்தால் மட்டுமே பாதிப்புங்கிறத கொஞ்சம் காட்டும். அப்புறம் அது தசாபுத்தி பார்க்கணும். எப்போ நடக்குங்கிறதுக்கு தான் அந்த தசாபுத்தி கோச்சாரங்கள் மற்றதெல்லாம் பார்க்கணுங்கிற அதை பார்க்கணும். அது மாதிரி இளைய சகோதர ஜாதகத்திலே அவருக்கு லக்னாதிபதி கெட்டு அஷ்டமாதிபதி திசையோ மாரகாதிபதி திசையோ பாதகாதிபதி திசையோ நடந்தால் கோச்சாரங்கள் பொருந்தி போனால் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் ஒரு சில ஜாதகங்கள், பல கோடி ஜாதகங்கள் ஏதோ ஒன்று ரெண்டு வரும். அப்பவும் இந்த விசாக நட்சத்திர பெண்ணை திருமணம் பண்ணணும் நாட்டு தான் நடந்தது அப்படிங்கிறது முற்றிலும் தவறு. அப்படி கிடையவே கிடையாது. சரிங்களா? ஒரு நன்மையோ தீமையோ அவரோட தனிப்பட்ட ஜாதகங்கள் தான் முதல் முடிவு பண்ணும். அதுக்கப்புறம் குடும்ப உறுப்பினர் ஜாதகங்கள் தான் முடிவு பண்ணும். சரிங்களா? சரி, இப்படி இருக்குது, எங்களுக்கு ஒரு பயமாக குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த விசாக நட்சத்திரக்கார பெண்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, விசாக நட்சத்திரத்தன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுவது சிறப்பு. அருகில் உள்ள முருகப்பெருமான் வழிபாடு பண்ணிகிட்டே வாங்க. பால் அபிஷேகம் பண்ணலாம், விபூதி அபிஷேகம் பண்ணலாம். பண்ணிட்டு இது இப்போ வழிபாடுங்கும்போது தீபம் ஏற்றித்தான் வழிபாடு பண்ணணும். ரெண்டாவது வழிபாடெல்லாம் முடிஞ்சோன்னே ஒரு அன்னதானமும் அல்லது வஸ்திர தானமும் பண்ணுவது சிறப்பு. அன்னதானம்னா நீங்கள் வந்து வயிறார ஒரு நபருக்கு கொடுக்கணும். சும்மா ஒரு ஸ்பூனில் இந்த பொங்கல் கொடுக்குற, தயிர் சாதம் கொடுக்குற அப்படிங்கிறதெல்லாம் அன்னதானத்துக்கு கணக்கு வராது. ஒரு நபர் வயிறார, அது ஒரு குழந்தையாக இருந்தாலும் சரி, வயிறு நம்ப சாப்பிட்டா தான் அதுதான் முழு பலன். சரிங்களா? பிரசாதம் கொடுக்குறது அதெல்லாம் நீங்கள் கொடுக்குறது கொடுங்க. ஒரு நபருக்காவது வயிறார முழுமையாக அவருக்கு பசியார அன்னதானம் பண்ணாதான் அன்னதானத்துக்கு உண்டான கணக்கு. நிறைய பேர் அன்னதானம் பண்ண அப்படின்னா ஒரு இத்தனோண்டு ஒரு ஓடி சாப்பாடு எடுத்துகிட்டு போய் ஒரு 50 பேர்த்துக்கு போடுறதுக்கு ஒவ்வொரு ஸ்பூனாக கொடுப்பாங்க. அது அன்னதானம் கிடையாது. அது மாதிரி நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு நபருக்குனாலும் கொடுங்க. உங்கள் வசதி வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ நபருக்கு கொடுக்குறீங்களோ அவ்வளோ நபர் சிறப்பு. அப்படி இல்லை அப்படின்னா திருநெல்வேலி பக்கத்தில் முத்துக்குமார சுவாமி அப்படிங்கிற கோவில் உள்ளது. அங்கே போய் விசாக நட்சத்திரத்தன்னைக்கு வருடம் ஒரு முறையாவது வழிபாடு பண்ணலாம். அருகில் உள்ளவர்கள் வருடம் ஒரு 4 முறை அல்லது வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வழிபாடு பண்ணலாம். பண்ணினீங்கன்னா இந்த குழப்பங்கள், பயம் எல்லாம் நீங்கிவிடும். நன்றி, வணக்கம்.